ஒரு மனுஷனுக்கு பெரிய கவலை, இந்த உலகத்துல எதுவுமே நாம நினைக்கிற மாதிரி நடக்க மாட்டேங்குது என்று. இதன் காரணமாகவே அவனுக்கு மன அமைதியும் இல்லை. இந்த உலக வாழ்க்கை நமக்கு தேவையே இல்லை என்று கூட நினைக்க ஆரம்பித்து விட்டான். இந்த நிலையில் ஒரு நாள் அவனுக்கு வில்வித்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆசை வந்தது. ஒரு குருவை தேடி சென்றான். அவரும் தனக்கு தெரிந்த வித்தைகளை எல்லாம் இவனுக்கு கற்றுக் கொடுத்தார். இனிமே இதெல்லாம் தொடர்ந்து பயிற்சி பண்ணு என்று சொல்லி அனுப்பி வைத்தார். இவன் வந்தான். ஒரு மரத்துல வட்டமா கோடு போட்டுட்டு அதோட மையத்துல ஒரு புள்ளிய வச்சான். தூரத்துல நின்னுகிட்டு அம்ப விட்டான். அது கொஞ்சம் விலகி விலகி போச்சு. மறுபடி முயற்சி பண்ணான். ஆனா மையத்தை தொடவே முடியல. இப்படி பல முறை முயன்று பார்த்தும் சரியா அந்த புள்ளியின் மேல அம்பு பாயவே இல்லை. திரும்பியும் மனம் உடைஞ்சு போனான். நம்ம ஜாதகமே இப்படிதான், எதுவுமே நாம நினைக்கிறபடி நடக்கிறது இல்ல என்று சோர்ந்து போய் ஒரு மண்டபத்துல போய் உட்கார்ந்தான். அப்போ ஒரு பெரியவர் அந்த பக்கமா வந்தாரு. என்ன தம்பி கவலை என்றார். மனசுல அமைதி இல்லை என்றான். என்ன காரணம்? நான் வைக்கிற குறியெல்லாம் தப்பி போகுது. சரி என்னோட வா என்று அவனை அடுத்த ஊருக்கு அழைத்து சென்றார். அங்கே பல மரங்களில் வட்டங்கள் வரையப்பட்டிருந்தன. அவற்றின் மையத்தில் கரும்புள்ளி. அந்த புள்ளிகளில் மிக சரியாக அம்புகள் குத்தி கொண்டு நின்றன. இவனுக்கு மிகுந்த வியப்பு. எப்படி இது? யார் இந்த மனிதன்? ரொம்ப கெட்டிக்காரனா இருப்பான் போல இருக்கே. ஒரு மரத்துல கூட அவன் வச்ச குறி தப்பல. அவனை பார்க்கணுமே என்றான் பெரியவரிடம். அதுக்குத்தானே உன்னை இங்க அழைச்சு வந்திருக்கேன் என்ற பெரியவர், ஆனா ஒரு விஷயம் என்று நிறுத்தினார். என்னது? அவன் ஒரு கிறுக்கன், தான் நினைக்கிறபடியே இந்த உலகத்துல எல்லாம் நடக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்படின்னா வாழ்வோட ரகசியம் என்ன அப்படிங்கிறத அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். வாங்க போலாம். நண்பர்களே, அந்த ஆளும் நாம சந்திக்கலாம். அதுக்கு முன்னால ஒரு வார்த்தை. நமக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்ம அனுசரிச்சு இந்த உலகம் நடக்கணும்னு நாம எதிர்பார்க்கிறோம். இந்த உலகத்தை அனுசரிச்சு நாம நடந்தா என்னன்னு அவன் நினைக்கிறான், அவ்வளவுதான். சரி வாங்க அந்த பித்தனை போய் பார்க்கலாம். அதோ நம்ம ஆளும் பெரியவரும் அந்த பித்தன்ட்ட ஏதோ கேக்குறாங்க, கவனிங்க. வில்வித்தையில நீ ரொம்ப கெட்டிக்காரனா? அதெல்லாம் கிடையாது, எனக்கும் வில்வித்தைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்புறம் எப்படி குறி தவறாம? அவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னான், அது ஒன்றும் பெரிய காரியம் இல்ல. முதல்ல மரத்துல மீது அம்பு விடுவேன், அதுக்கப்புறம் கிட்ட போய் அதை சுத்தி ஒரு வட்டம் வரைஞ்சிடுறேன், அவ்வளவுதான்.
நள்ளிரவு நேரம். காட்டின் நடுவே ஒருவன் நடந்து போய்க் கொண்டிருந்தான். எதிரே இரண்டு பேர் திடீரென்று வந்து நின்றார்கள். அவனை வழிமறித்தார்கள். என்ன வச்சிருக்க, எடு மரியாதையா என்று மிரட்டினார்கள். முடியாது என்றான். முரடர்கள் இருவரும் அவனை பிடித்து கீழே தள்ளி சண்டை போட ஆரம்பித்தார்கள். அவனும் இவர்களை எதிர்த்து கடுமையாக சண்டை போட்டான். கட்டி புரண்டார்கள். கடைசியில் அவன் சட்டை பையில் இருந்த பணப்பையை பறிமுதல் செய்தார்கள். உள்ளே எவ்வளவு பணம் இருக்கிறது என்று ஒருவன் ஆராய்ந்தான். எடுத்து எண்ணி பார்த்தான். முப்பது ரூபாய் இருந்தது. அடப்பாவி, இவ்வளவுதானா? இந்த ரூ முப்பது ரூபாயை காப்பாத்துறதுக்காகவா இவ்வளவு கடுமையா எங்களோட சண்டை போட்ட? ஒருவேளை நூறு ரூபா உங்ககிட்ட இருந்திருந்தா எங்க ரெண்டு பேரையும் கைய காலை முறிச்சிருப்ப போல இருக்கு என்றார்கள் அந்த கொள்ளையர்கள். கீழே கிடந்த அவன் மெல்ல எழுந்து நின்றான். தன் உடம்பில் ஒட்டியிருந்த மண்ணையெல்லாம் தட்டி விட்டான். பிறகு சொன்னான், நான் ஒன்னும் அந்த வெறும் முப்பது ரூபாய்க்காக உங்க கூட சண்டை போடல. அப்புறம் ஏற்கனவே என் இடுப்புல பத்திரமா கட்டி வச்சிருக்கேனே ஐநூறு ரூபா, அதை காப்பாத்துறக்காக தான் இவ்வளவு கடுமையா சண்டை போட்டேன். இதுக்கப்புறம் இங்க என்ன நடந்திருக்குங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ சாதி சொல்றார், எவ்வளவுதான் விஞ்ஞானம் படிச்சாலும் புத்திசாலித்தனத்தோட நடக்கலன்னா மூடர்களே ஆவாங்கன்னு. மூடன் கிட்ட மௌனமா இரு என்கிறத விட உயர்ந்த உபதேசம் வேற எதுவுமே இல்லையா. அதன் தன்மையை அறிந்துட்டா அவன் மூடனா இருக்க மாட்டான். பொய் சொல்றதுங்கிறது வேற, உண்மையை மறைக்கிறதுங்கிறது வேற. ஒரு நன்மை நடக்க போகுதுன்னா அதுக்காக ஒரு பொய் சொல்றதுல ஒன்றும் தவறு இல்லை அப்படிங்கிறது பெரியவர்களோட அறிவுரை. ஒரு கெடுதல் நடக்க போகுதுன்னா அதை தவிர்ப்பதற்காக ஒரு உண்மையை கூட மறைக்கலாம், அதிலும் தவறு ஒன்றும் இல்லை. நாம பேசுறது பொய்யா மெய்யா அப்படிங்கிறத விட நம்முடைய பேச்சினால விளைய போற நன்மையா தீமையாங்கிறது தான் முக்கியம். உண்மைய பேச வேணும்னு நினைக்கிறவன் அறிவாளி. உண்மைய எப்போ எந்த நேரத்துல பேசணுங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிருக்கவன் புத்திசாலி. இன்னைக்கு உலகத்துல அறிவாளிகளை விட புத்திசாலிகளே அதிகம் தேவைப்படுறாங்க இல்லையா? ஒரு நண்பர் வந்தார். உங்ககிட்ட ஒரு கேள்வி என்றார். கேளு என்றேன். அறிவுன்னா என்ன என்றார். எனக்கு சம்பந்தமில்லாத ஒரு விஷயம். அது எனக்கு தெரியும். அதுக்கு சம்பந்தம் உள்ளவங்க அதை பத்தி என்ன சொல்றாங்க என்பதையாவது சொல்லலாமே. அதை வேணா சொல்றேன். கன்ஃபூஷியஸை பார்த்து ஒருத்தர் இதே கேள்வியை கேட்டாராம். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? சொல்லு. தனக்கு தெரிஞ்சதை தெரியும்னு தெரியாததை தெரியாதுன்னு அறிவது தான் அறிவான்.
இன்றைய மனிதர்கள் தெரியாததெல்லாம் தெரிஞ்சா மாதிரியே பேசிட்டு இருக்காங்களே. என்ன சொல்ற? சந்திக்காத கடவுளை பத்தி சகல புள்ளி விவரமும் தந்துகிட்டு இருக்கிறாங்களே. உண்மைதான், ஒப்புக்கிறேன். அப்படின்னா நான் ஒரு கதை சொல்றேன், கேக்குறியா? சொல்லு, கேக்குறேன். நண்பர் கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு பலூன் வானில் பறந்து கொண்டிருந்தது. அதில் ஒருவன் பயணம் செய்து கொண்டிருந்தான். அவன் வழி தவறி போய் ஒரு வயல்வெளியில் இறங்கிவிட்டான். அது எந்த இடம் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அப்போது வயல் வரப்பு வழியாக ஒருவர் நடந்து வந்து கொண்டிருந்தார். நல்ல வேளை வழிகாட்டுவதற்கு ஒருவர் வந்துவிட்டார் என்ற நம்பிக்கையில், ஐயா, இப்போ நான் இருக்கிற இடம் எதுன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன் என்றான். அவர் சொன்னார், கோதுமை வயல்களுக்கு நடுவுல ஒரு பெரிய சிவப்பு பலூன்ல பாதுகாப்பா உட்கார்ந்துருக்கீங்க. பலூனில் இருந்தவர் சொன்னார், ஐயா, நீங்க ஒரு அக்கௌண்டன்ட்னு நினைக்கிறேன். எப்படி கண்டுபிடிச்ச? நீங்க சொன்ன பதில் சரியான புள்ளி விவரங்களோட இருந்துச்சு. ஆனா எதுக்கும் உபயோகப்படாம இருந்ததே, அதை வச்சுதான் அக்கௌண்டன்ட்னு கண்டுபிடிச்சேன். நண்பர்களே, நம்ம வாழ்க்கைக்கு பயன்படாத எந்த ஒரு ஆன்மீக உபதேசமும் நம்மளை மேம்படுத்தவே முடியாது இல்லையா?